முழங்க ஆரம்பித்தது, கொடிகளெல்லாம் அசைந்தது. அந்த சல்லியன் தேருக்கு முன்னால உட்கார்ந்து இருக்கும் போது உள்ள உட்கார்ந்து இருக்கிற கர்ணன் சொன்னா, அதோ எதிரில் பகவான் கிருஷ்ணன் சாரத்தியம் பண்ண ஆரோகணித்த அர்ஜுனன் வந்து கொண்டிருக்கிறான், இன்று நிச்சயமாக என் கையால் அவன் வீழ்வான். அர்ஜுனன் மாண்டு போனான் என்றால் இன்றைய யுத்தம் இன்றோடு முடிவடையும் என்றான் கர்ணன். அதை கேட்ட சல்லியன் கர்ணனை திரும்பி பார்த்தான், யாரடா நீ? பாண்டவர்கள் ஐவரிலும் தலை சிறந்தவனாக இருக்கிற அர்ஜுனனை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது? நீ யார்? நீ ஒரு ராஜகுமாரனா? உன்னை ஏன் நாலாந்தரப்படையில் பீஷ்மர் சேர்த்தார் என்பது உனக்கு தெரியுமா? நீயே ஒரு சூதன் மகன், அதிரதன் மகன், ராதேயன் மகன். பிறப்பால் ஒரு ராஜகுமாரனை தோற்று போவான் என்று நீ பேசுவதா? அர்ஜுனனுக்கும் உனக்கும் என்ன ஒப்புமை இருக்கிறது? அவன் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத மிகப்பெரிய வீரன். இதை கேட்ட மாத்திரத்திலேயே 17வது நாள் போர்க்களத்துக்குள்ள அடியெடுத்து வருவதற்கு முன்னதாகவே கர்ணனுடைய மனத்தை சோர்வடைய செய்கிறான் சல்லியன். உடனே கர்ணன் சொன்னா, என்ன நாலாந்தர படையில சேர்த்ததுக்காக 10 நாள் போருக்கு வரமாட்டேன்னு போனவன் நான். நீ ஒரு நாட்டினுடைய மன்னன் என்று பார்க்கிறேன், மற்ற தேசாதிபதியாக இருந்தாலும் நீ வார்த்தை அளந்து பேச வேண்டும் என்றான். இதற்கு மேல் நான் தாங்க மாட்டேன், என் நண்பன் துரியோதனனுக்காக பொறுத்துக் கொண்டேன் என்றான் கர்ணன். அதை கேட்ட சல்லியன் சொன்னா, இல்ல, சண்டை போடுறதுக்காக 17வது நாள் களத்துக்குள்ள வந்திருக்க பார், அதுக்கு முன்னால ஒரு கதை சொல்றேன் கேட்டுக்க. என்ன கதை சொல்ல போகிறாய் என்றான் கர்ணன். சல்லியன் சொன்னா, ஒரு வீட்டுல நல்ல வசதியான வீடு, அந்த வீட்டுல பாயசம், பழம், வடை இதோட தான் சாப்பாடு தினசரி பண்ணுவாங்க. அந்த வீட்டு குழந்தைகளுக்கு தினம் தினம் அதை சாப்பிட்டு வெறுத்து போச்சு. அதனால அந்த குழந்தைகள்லாம் போய் பால் அன்னத்தையும் பாயசத்தையும் வடையையும் பழத்தையும் உயர்ந்த இது மாதிரி இனிப்பு பலகாரங்களை எல்லாம் கொண்டு போய் அந்த வீட்டு புழக்கடையில கொண்டு அந்த குழந்தைகள்லாம் வீசும். அத ஊர்ல உள்ள ஒரு காக்கா வந்து எடுத்து எடுத்து சாப்பிடும். அந்த காக்கா சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கு ரொம்ப நல்லா கொழுப்பு வந்துருச்சு உடம்புல. சல்லியன் கதை சொல்றான் களத்துக்குள்ள போறதுக்கு முன்னால, அந்த காகத்துக்கு நல்லா கொழுப்பு வந்துருச்சு. அந்த காகம் வந்து ரொம்ப தூரம் காகத்தால பறக்க முடியாது, கொஞ்சம் தூரம் பறக்கும், பிறகு ஒரு மரத்துல போய் உட்கார்ந்துக்கும். அந்த நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு பெருத்து போயிருந்துச்சா, அந்த காகத்துக்கு ஒரு நாள் ஆசை வந்துச்சு, நாம நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கோம், நாம நல்லா பறந்தா என்னன்னு ஆசை வந்து கடலுக்கு மேல பறந்துகிட்டு இருந்த ஒரு அன்னப்பறவையோட போட்டி போட்டு அந்த காகமும் கூடவே பறந்துச்சு. பெரிய கடல், நடுவுல தங்கறதுக்கு ஒரு மரமோ ஒன்னும் கிடையாது. அந்த பறவை வேகமா பறக்கும் போது இந்த காகம் நினைச்சது, தெரியாம இந்த அன்னத்தோட போட்டி போட்டு பறந்துட்டோமே, ஒரு மரம் ஒண்ணும் இல்லையே, இதுக்கு மேல நம்மால பறக்க முடியலையே, விழுந்தா கடல்ல விழுந்துருவோமே, என்ன செய்யறதுன்னு அந்த காகம் அன்னப்பறவையை கேட்டுச்சு. அந்த அன்னப்பறவை சொல்லிச்சு, என் கூட போட்டி போட்டா கடல் மேல பறக்கலான்னு பார்த்த, சரி சரி ஏதோ உன் மேல இறக்கப்படுறேன், என் முதுகுல உட்காந்துக்க அப்படின்னு சொல்லி முதுகுல ஏத்தி புறப்பட்ட இடத்துல அந்த அன்னப்பறவை கொண்டு போய் விட்டுருச்சு. இவ்வளவுதான் நான் சொல்லுவேன், இதுக்கு என்ன அர்த்தம்னு நீயே புரிஞ்சுக்கோ அப்படின்ட்டான். கர்ணனுக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னு நீயே புரிஞ்சுக்கோன்னா, அதுக்கு என்ன அர்த்தம்னா, துரியோதன வீட்டுல பழம், பாயசம், வடை, இனிப்பு பதார்த்தங்கள், நெய், தயிர், பால், இதோட சாப்பாடு எஞ்சி இருக்கிற சாப்பாட்டை சாப்பிடக்கூடிய காகம் மாதிரி நீ போட்டி போட நினைக்கிறது அன்னமா இருக்கிற அர்ஜுனனோட. அவன் கடலை தாண்டியும் பறந்து போகக்கூடிய ஆற்றல் உடைய உத்தம வீரன். நீ மரம் கிழ கொப்பு கிடைக்கலன்னா கடல்ல விழுந்து சாக போற கருங்காக்கை. உன்னை காப்பாத்தணும்னா அவன் தான் முதுகுல ஏத்திட்டு வந்து புறப்பட்ட இடத்துல கொண்டாந்து விடணும். நீ அவனை ஜெயிக்கிறதுங்கிறது இந்த கனவிலும் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. இப்படி ஒருத்தன் சண்டைக்குள்ள வரும்போது, போர்க்களத்துக்குள்ள நுழையும் போது அவன் மனதை இவ்வளவு சோர்வடைய செய்வது போல வார்த்தைகளை பேசி அவன் நெஞ்சத்தை கூறு போட்டான் என்றால் கர்ணனுடைய கதி எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். அங்க ஏத்தாப்புல இருந்து சாரதியம் பண்றவன் அர்ஜுனனை பார்த்து என்ன சொல்றான்? கவலைப்படாத, சோர்வடையாதே, நான் இருக்கிறேன். நான் இருக்கிற இடத்துல நலிவு கிடையாது, சாவு கிடையாது, மரணம் கிடையாது, தோல்வி கிடையாது. உனக்கு என்ன சிரமம் வந்தாலும் என் தோளில் கஷ்டத்தை ஏற்றிக்கொண்டு உன்னை காப்பாற்றுவேன். வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. சாம்ராஜ்யம் உனக்குத்தான். நீ பூமி ஆளப் போகிறாய், உலகோர் உன்னை புகழப் போகிறார்கள். அர்ஜுனா, யுகம் யுகமாக இந்த உலகம் உன் பெயரை நினைவில் வைத்து புகழும் பாராட்டும். இப்படி சொல்லுகிறான் அங்க சாரத்தியம் பண்றவன். இங்க கர்ணனுக்கு சாரத்தியம் பண்ற சல்லியன் காக்கா கதையை சொல்றான். நீ கடல்ல விழுந்து சாக போற காகம், நீ அன்னத்து கூடையாடா போட்டி போடுறேன்னா, இத்தனை கஷ்டத்தையும் மனசுல அடக்கி வச்சுக்கிட்டு அத்தனையும் தாங்கிக்கிட்டு தான் வேற வழி இல்லாம போர்க்களத்துக்குள்ள நுழைஞ்சான். அவன் சொன்னா, வாழ்க்கையில எனக்குன்னு சில குறைபாடுகள்லாம் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல. கர்ணன் சொல்றான், அதுக்காக என்னை இவ்வளவு இழிவான வார்த்தைகளை சொல்லி நீ குத்தி காட்டுவதாக இருந்தால் என்னால தாங்க முடியாது. சல்லியா, உனக்கு ஏற்கனவே என்னை பத்தி தெரியும்னா. அப்போ சல்லியன் பேசாம இருந்தா. கர்ணன் சொன்னா, நான் அர்ஜுனனுக்கு சமமான ஒரு பெரிய வீரனா வரணுங்கிற எண்ணத்துலதான் எல்லா அஸ்திர சஸ்திர வித்தைகளையும் பயிலணும்னு நினைச்சு நான் சிறு வயதா இருக்கும் போது யாரிடத்துல வித்தை கற்றால் நல்லது என்று கருதி பார்த்து தான் பரசுராம மகரிஷியை நான் தேடி போனேன். சொல்றான் சல்லியனை பார்த்து, என் கதை உனக்கு தெரியும். நான் பரசுராம மகரிஷியை தேடி போனதுக்கு காரணமே எல்லா வித்தையும் அந்த அர்ஜுனனுக்கு போட்டியாக கற்றுவிட வேண்டும் என்பதனால் தான். பாரத கதையில அருமையா சொன்னாங்க, ராதையன் கண்டெடுத்தான் வளர்த்தான், தாயார் பொட்டியில வச்சு ஆத்துல வீசிட்டா. திருதராஷ்டிர மகாராஜனுடைய தேரோட்டி கண்டெடுத்தான் அதிரதன் வளர்த்தான். இந்த கர்ணன் வளர்ந்து வந்தான். வளர்ந்து வந்தவன் அரண்மனை விளையாட்டு அரங்கத்துல உத்தரங்க பூமியில பாண்டவர்களும் கௌரவர்களும் அஸ்திர பயிற்சி செய்யறத பார்த்தவன் தகப்பனார்ட்ட வந்து சொன்னாப்பா, நம்ம அரண்மனை முற்றத்துல ராஜகுமாரர்கள் எல்லாம் அஸ்திரங்களை பிரயோகம் பண்றாங்களே, இதை பார்க்கும்போது எனக்கும் இதையெல்லாம் பிரயோகம் பண்ணணும்னு ஆசையா இருக்கேன்னா. அப்ப அந்த தகப்பன் சொன்னா, அட பைத்தியக்காரா, நீ தேரோட்டி புள்ளடா, தேர்கல்வியை போய் படியதான் உனக்கு நல்லது, அதெல்லாம் அரசகுமாரர்கள் படிக்க வேண்டிய வித்தை. நம்ம நாட்டு ராஜ ரிஷிகள் உன்ன மாதிரி சூதன் மகனுக்கு தேரோட்டி பிள்ளைக்கெல்லாம் இந்த வித்தையெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அப்பா பார்த்தாயா எத்தனை ராஜாவுக்கு தேர் செலுத்துறேன், அத மாதிரி தேர் செலுத்துகிற கல்வியை நீ கற்பாயாகன்னா. அப்போ சின்ன புள்ளையா இருந்த கர்ணன் கேட்டா, ஓஹோ, தேரோட்டிக்கு மகனா பிறந்தா தேரோட்டியா இருந்துதான் சாகணுமோ, அவன் வேற கல்வியே கற்கப்படாதோ? நீ ராஜாவுக்கு தேரோட்டினதுனால நானும் வேற ஒரு ராஜாவுக்கு தேரோட்டணுமா? அந்த தலைவிதி எனக்கு இல்ல. நான் இந்த அஸ்திர சஸ்திர பயிற்சி எல்லாம் பயின்று ராஜகுமாரர்களுக்கு சமமாக போர்க்களத்தில் இறங்கி வீரம் விளைப்பேன் என்று தெரிந்து வைத்துக்கொள். நான் நினைத்தால் ஒரு தேசத்தை அரசாட்சி பண்ணுகிற மன்னன் என் தேருக்கு சாரதியா வருவான். அவன் என்னைக்கு சொன்னானோ நடந்துருச்சு இல்ல. இன்னைக்கு மத்திர தேசாதிபதி சாரத்தியம் பண்ண இவன் தேர்ல உட்கார்ந்து சண்டை போடுற. நான் நினைத்தால் ஒரு மன்னன் எனக்கு சாரத்தியம் பண்ண வருவான். அதான் நினைக்கும் போதே உயர்வா நினைக்கணும். நாங்க ஒருத்தன் வேட்டைக்கு போறான், போகும்போதே ரெண்டு முயலை பிடிச்சிட்டு வருவோம்னு நினைச்சு போனான்னா எலிய கூட பிடிச்சிட்டு வர மாட்டான். ஒரு புலிய கொண்டு வரலாம் நினைச்சு போனா தான் ஒரு மானையாவது கொண்டு வருவான். 100 மார்க் வாங்கலாம்னு நினைச்சு போற பையன் தானே 45வது வாங்குறான். இவன் போகும்போதே 45 வாங்கலாம்னு நினைச்சு போனா 15 கூட வாங்க மாட்டான். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னாங்க. அவன் சொன்னா, எனக்கு ஒரு காலத்துல ஒரு ராஜாவை தேரோட்டுவானா. தகப்பன் சிரித்தான், மகனே உன் ஆர்வம் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் எந்த ராஜரிஷியினிடத்தில் நீ போனாலும் அவர்கள் உனக்கு கல்வி கற்றுத்தர மாட்டார்கள். நம் ராஜரிஷிகள் அரசகுமாரர்களுக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பார்கள், உனக்கு சொல்லித்தர மாட்டார்கள். நான் எந்த ராஜரிஷி காலிலாவது விழுந்து இந்த அஸ்திர சஸ்திர பயிற்சிகளை எல்லாம் நான் கற்கிறேனா இல்லையா என்று பார். தகப்பன் புள்ள சொல்றான். தகப்பனாரை பார்த்து இன்னைக்கு ஒரு பையன் சொன்னான், எங்க அப்பா நான் எந்த ஆசிரியர் காலிலாவது விழுந்து அபாரமா படிச்சு நான் என் வாழ்க்கையில முன்னுக்கு வரதான் போறேன், நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்னு ஒரு புள்ள சொன்னான்னு வைங்க, தகப்பனாருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சொல்ல மாட்டேங்கிறானே, நீங்க என்னைய வச்சு ரொம்ப அஸ்பயர் பண்ணாதீங்கப்பாங்கிறான். நம்ம லிமிட் இவ்வளவுதான், அதுக்கு மேல நம்ம நினைக்க கூடாதுப்பா, ரொம்ப அஸ்பயர் பண்ணாதீங்க, அப்ப ரொம்ப ஏமாந்து போவீங்கிறான். இதே சொல்லி கொடுங்கன்னு தேடி போனா எல்லாரும் பார்த்தாங்க, நீ தானடா அதிரதன் புள்ள, உனக்கு என்ன இந்த கலையெல்லாம் தேவை இருக்கு, பேசாம தேர்கல்வியை படி. சோர்ல எரிஞ்ச பந்து மாதிரி திரும்பி வந்தான். கடைசியில் கேள்விப்பட்டான், பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்துவதில் வல்லாளராக இருக்கிற பரசுராம மகரிஷி.
அவரிடத்தில் கற்றால் அதை விட வாழ்க்கையில் பெரிய பாக்கியம் இல்லை. அவரை தேடி பிடிச்சு போய் அவர் காலடியில விழுந்து எப்படியாவது வித்தையை கற்பதுன்னு புறப்பட்டு தானே போனா. போன வழியில ஒருத்தன் கேட்டான், கர்ணா எங்கடா போறேன்னா, பரசுராம மகரிஷி கிட்ட போய் வித்தையை பிக்ஷையா கேட்க போறேன்னா. பரசுராமர் கிட்ட போறியா? பரசுராமர் எப்படிடா உனக்கு பாடம் சொல்லி தருவார்? பரசுராம மகரிஷி சத்திரியர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது இல்லைன்னு ஒரு சங்கல்பம் பண்ணிருக்கார். உனக்கு எப்படி பாடம் சொல்லி தருவார்? அவர் அந்தணர்களுக்கு தான் வித்தை சொல்லி கொடுப்பார் அப்படின்னு ஒரு நண்பன் சொன்னான். கர்ணன் பார்த்தா, பல பேர் காலடியில போய் விழுந்து வித்தையை கேட்டேன், யாரும் எனக்கு தானமாய் தரவில்லை. கடைசியாக நான் தேடி போகிற பரசுராம மகரிஷி நான் சத்திரியன் என்பதற்காக எனக்கு பாடம் சொல்லித் தராமல் என்னை நிராகரித்தால் என் கதி என்னாகும் என்று நினைத்தான். வேற வழி தெரியல. சூரியகுமாரன் ஏற்கனவே பார்க்க செக்கச்சவேர்னு இருப்பான். நேரா போனா ஒரு பூணூலை எடுத்து மாட்டினா, ஒரு அந்தணன் மாதிரி வேஷம் போட்டான். நேரா போய் பரசுராமர் காலில் தடால்னு விழுந்தான். காலில் விழுந்த குழந்தையை தூக்கி எடுத்தவர், நீ அந்தணனா சத்திரியனா ஒரு கேள்வியும் கேட்கல, பார்த்தா அந்தணன் மாதிரி இருந்தான், அவ்வளவு கலைன்னு சொல்லி கொடுத்தார். அவனுடைய முக விலாசத்தை பார்த்து மனசுல சங்கமமாகி இருந்த எல்லா கலைகளையும் அந்த மாணவனுக்கு சொல்லி கொடுக்கிறார். இன்னைக்கும் ஆசிரியர்களை கேளுங்க, அந்த முக விலாசத்தோட இதெல்லாம் கற்கலாம்னு ஆர்வமா இருக்கிற குழந்தைகளை பார்த்து பார்த்து சொல்லுவாங்க. எல்லாரையும் பார்த்து கதை சொல்றது கிடையாது. அந்த முன்னால இருக்கிற குழந்தைகளை பார்த்து தான் வகுப்புல பாடம் சொல்லுவாங்க. நாங்க சொல்றது ஏன் கடைசியில் இருக்கிற பையன் வரைக்கும் பார்த்து சொல்ல வேண்டியதானே அப்படின்னு ஒரு வாத்தியார் சொன்னார். அவனை பார்த்தா நான் படிச்சுட்டு வந்தது மறந்து போகும்டார். முகத்தை பார்த்த உடனேயே கல்வி கற்பதற்கான சகல விதமான தகுதியும் உடைய அடக்கமான அந்தன மாணவன் என்று அத்தனையும் சொல்லிக் கொடுத்துட்டார் பரசுராம மகர்ஷி. ஒரு நாள் மலைச்சாரலிலே கர்ணனுக்கு எல்லா வித்தைகளையும் கற்பித்து முடித்த பிறகு பரசுராம மகரிஷி சொல்றார், கர்ணா கொஞ்சம் களைப்பா இருக்கிறதப்பா, இந்த மரநிழலில் கொஞ்ச நேரம் துயிலுகிறேன், பிறகு என்னை கொண்டு என் ஆசிரமத்தில் விட்டு விடு என்றார். அவன் சொன்னா, மகர்ஷி கல்லு முள்ளுமா இருக்கே, இதுல எப்படி படுப்பீர்கள்? வேணுமானா அந்த மரத்தடியில நான் உட்கார்ந்திருக்கேன், என் மடியில தலையை வச்சு கொஞ்ச நேரம் தூங்குங்க. மாணவன் உட்கார்ந்தா பாடம் சொல்லி கொடுத்து முடிச்சுட்டு ஆசிரியர் மாணவனுடைய மடியில தலையை வச்சு சில விஷயங்களை ஜாக்கிரதையா சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம பாட்டுல மாணவன் மடியில ஆசிரியர் தலையை வச்சு தூங்கினாரு அப்படின்னு சொன்னா படிச்சு கொடுக்க வேண்டிய நேரத்துல இப்படி செய்யலாம்னு நினைச்சிடக்கூடாது. அவர் எல்லா கலையும் கற்றுக் கொடுத்து விட்டு உக்காந்தா மாணவன் இவர் மடியில தலையை வச்சு படுத்திருக்கார். கல்லு முள்ளுமா இருக்கிற இடம். நிம்மதியா கொஞ்ச நேரம் தூங்கிக் கொண்டிருந்தார். வானமண்டலத்திலே தேவலோக நாயகனான தேவேந்திரன் நினைத்தான், சகல வித்தைகளையும் பரசுராம மகர்ஷியினிடத்திலிருந்து கற்றுவிட்டானே, நாளை என் அம்சமாக பிறந்திருக்கிற அர்ஜுனனுக்கு போட்டியாக வரப்போகிறவன் இவன் அல்லவா? சகல வித்தைகளையும் இவன் கற்றதனால் அர்ஜுனனை எளிதாக தோற்கடித்து விடுவானே. ஆகவே பரசுராம மகர்ஷியினிடத்தில் கற்ற கல்வி இவனுக்கு பயன்படாமல் போக வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும் என்று வானமண்டலத்தில் இருந்த தேவேந்திரன் இந்திர வண்டாக வடிவம் எடுத்து பூமிக்கு வந்தான். பாதி புழு பாதி வண்டு.
வானமண்டலத்திலிருந்து வடிவம் தாங்கி பூமிக்கு வருகிறான் தேவேந்திரன். புழுவாக வந்தான் எழுதுனாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, உயர்ந்த ஸ்தானத்துல தேவலோகத்தை அரசாட்சி பண்ணக்கூடிய உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறவன் கூட இது மாதிரி அடுத்தவனை கெடுக்கணும் பொறாமப்படணும்னு நினைப்பு வந்துட்டா புழுவாயிடுவான். அவன் புழுவுக்கு சமமானவனா போனான்னு பாரத கதை காட்டுது. இந்த இந்திர வண்டானது பாதி புழு பாதி வண்டு நேரா வந்து எந்த ஆசிரியருக்கு மடிய கொடுத்துட்டு உட்கார்ந்து இருந்தானோ அந்த தொடையை வந்து அப்படியே தொலைக்க, இந்த தொடைய தொலைச்சு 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 ரத்தம் நாலா பக்கமும் பீரிட்டு பாய்கிற வரைக்கும் ஆடாம அசையாம ஆசிரியர் தூக்கம் கெட்டு போயிருமே, அசையாமல் உட்கார்ந்திருக்கிறான். பாய்ந்தோடி வந்த ரத்தம் படுத்திருந்த பரசுராமர் மேல பட்ட உடனே திடீர்னு எழுந்து பார்த்தார், உடம்பெல்லாம் ரத்தம். கர்ணா, இது என்னடா? நான் சுவாமி, என் காலை ஒரு விஷ வண்டு வந்து துளைத்துக் கொண்டிருக்கிறது. நான் ஆடினால் அசைந்தால் சத்தம் கொடுத்தால் உங்கள் தூக்கம் கெட்டு போகுமே, ஆகவே அமைதியாக இருந்தேன். அதையும் மீறி உங்க தூக்கம் கெட்டு போக நான் காரணமாயிட்டனேன்னா. அப்ப அவன் கை ரெண்டையும் பிடிச்சுக்கிட்ட அந்த ஆசிரியர், ஏண்டா என் தூக்கம் கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக உன் உயிரையே பணயமா வச்சிருக்கியே, நீ எப்பேற்பட்ட உத்தம மாணவன் அப்படின்னு சொல்லுவார்னு நினைச்சான். ஆனா அவர் சொல்லல. அவர் அவன் கை ரெண்டையும் பிடிச்சவர் சொன்னார், ஏண்டா இந்த விஷ வண்டு உன் காலை இவ்வளவு தொலைச்சு தொலைச்சு ரத்தம் நாலா பக்கமும் பீறிட்டு பாய்ஞ்சிருக்கு, இது எல்லாத்தையும் கண்ணால பார்த்துக்கிட்டு அவ்வளவு வலியையும் வேதனையும் அடக்கிக்கிட்டு ஒரு சின்ன சத்தம் கூட கொடுக்காம ரத்தத்தை பார்த்து பயப்படாம குத்துக்கள் மாதிரி ஆடாம சேம இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கியடா, என்கிட்ட பாடம் படிக்கிறதுக்காக என்கிட்ட அந்த நன்னு பொய்ய சொன்னியா? உன் உடம்புல ஓடுறது வீர சத்திரிய ரத்தம், வலியையும் வேதனையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் மிகுந்த வீர சத்திரிய ரத்தம் உன் உடம்பில் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ அந்தணனா சத்திரியனா என்று இனிமேல் உன்னை கேட்டு நான் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நான் சத்திரியர்களுக்கு பாடம் சொல்வதில்லை என்று சங்கல்பம் வைத்திருக்கிறேன். நீ பொய்யை சொல்லி என்னிடத்தில் கல்வியை கற்றுவிட்டாய். பொய் சொல்லி என்னிடத்தில் கற்ற கல்வி உயிராபத்து வரும்போது உனக்கு ஒன்றும் நினைவு வராமல் மறந்து போகட்டும் என்று சாபம் கொடுத்தார். அவ்வளோ பெரிய அவலம். பெற்றதாயார் பெட்டியில வச்சு ஆத்துல வீசிட்டா பால் கூட ஊட்டல. குருநாதர் எல்லா பாடத்தையும் சொல்லி கொடுத்து விட்டு பிராண சங்கடத்துல அவ்வளவு மறந்து போக முடியாதுன்னு சாபம் போட்டார். உயிராபத்து வரும்போது உனக்கு ஒண்ணும் ஞாபகம் இருக்காதுன்னார். இந்த காலத்துல அட்டகாசம் பண்ற ஒரு மாணவனை பார்த்து ஒரு ஆசிரியர், உனக்கு பரீட்சை காலில் எங்கிட்ட படிச்சதெல்லாம் இங்க மறந்து போகணும், என்ன அட்டகாசமா பண்ற அப்படின்னு கேட்டாருன்னு எந்த பையனால் பயப்படுவானா? மறந்தா மறந்துட்டு போகுது, அதுக்கு வேற உபாயங்கள்லாம் இருக்குன்னு அவன் முடிவு பண்ணான். பயப்பட மாட்டான். இந்த காலத்துல ஒரு ஆசிரியர் சாபம் கொடுக்கிறாரு, நீ கற்ற கல்வி உனக்கு உயிராபத்துல மறந்து போகும்னு சாபம் கொடுக்கிறார். அவன் அனல்ல விழுந்த புழு மாதிரி துடிக்கிறான். அப்ப அந்த துவாபர யுகத்தில் கற்ற கல்வியை ஒருவன் மறப்பது என்பது சாபக்கேடு.
இப்ப சர்வசாதாரணமா வச்சிருக்கான். நேத்து படிச்சது நீங்க ஞாபகம் இல்ல. கற்ற கல்வியை மறப்பது சாபக்கேடு. அதனால்தான் வள்ளலார் பாடினார், கற்ற கல்வியை மறக்கப்படாது. பெற்ற தாயார் குழந்தைய மறப்பாளா? பிறந்த குழந்தை தாயார மறக்கலாமா? கண்கள் இமைக்கிறதுக்கு மறந்து போலாமா? கற்ற கல்வியை மனசு மறக்கலாமா? நமசிவாயத்தை நெஞ்ச மறக்கலாமா? வள்ளலார் பாடுறார், பெற்றதாய் இதனை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கு நமசிவாயத்தை நான் மறவேனே. கற்ற நெஞ்சகம் கலை மறக்கக்கூடாது. ஒருமையுள் கற்ற கல்வி எழுமைக்கும் அவனுக்கு துணை வரக்கூடியது, மறக்கக்கூடாது. நீ கற்ற கல்வியை பிராண சங்கடத்துல உயிராபத்துல உனக்கு ஞாபகம் வராது, நான் சாபம் போடுறேன் மறந்து போகும்டார். இப்படியே துடிச்சான், வேற வழி தெரியல. ஆசிரியர் இப்படி ஒரு சாபம் கொடுத்துட்டாரு. இப்ப சல்லியனை பார்த்து சொன்னா, ஏற்கனவே எனக்கு பரசுராம மகரிஷி கொடுத்த சாபத்தினால நாளும் நாளும் நான் வெந்து வெந்து எனக்குள்ளேயே மாண்டு கொண்டிருக்கிறேன். நான் தெரிஞ்சு எதுவும் பண்ண போல. ஒரு அந்தணருடைய யாக பசு மேல அம்பு போட வேண்டிய விதி எனக்கு வந்து சேர்ந்துச்சு. கர்ணன் சொல்லுகிறான், அந்த அந்தணர் எனக்கு சாபம் கொடுத்துட்டார், நீ போர்க்களத்துல சண்டை போடும் போது உன் தேர் சக்கரம் பூமிக்குள்ள அழுந்தி போகும்னார். மாற்ற முடியாத இந்த இரண்டு பெரிய சாபங்கள் என்னோட ரெண்டு தோள் மேலையும் இருக்கு. இத்தனைக்கு மத்தியில மிஞ்சி இருக்கிற வைராக்கியத்தையும் வீரத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு போர் செய்யலாம் என்று நான் நினைக்கும் போது என்னை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் தேரோட்டி பிள்ளை, சூதன் மகன், அதிரதன் மகன் என்றெல்லாம் சொல்லி என்னை குத்தி கிளறி என் தன்மானத்தையும் சுய கௌரவத்தையும் விலை கூறி விற்றால் நான் என்ன செய்வேன் என்றார். தன்னையும் பொறுத்துக் கொண்டு என் ஆப்த நண்பன் துரியோதனனுக்காக நான் போர்க்களத்தில் இறங்கி இருக்கிறேன். சல்லியா, இதற்கு மேல் என் மனதை கூறு போடாதே. அப்பவும் சல்லியன் நினைச்ச அப்போதைக்கு விட்டுட்டான், வேற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் திரும்பவும் பார்த்துக்கலாம். சாரத்தியம் பண்ணுகிற பகவான் எப்படியெல்லாம் ஆற்றி தேற்றுகிறார். பக்தனோட காலடியை உடம்பு முழுசும் சுமந்துக்கிட்டு சாரத்தியம் பண்ற. இங்கே சாரத்தியம் பண்ணக்கூடியவன் நாள்தோறும் கூறிய அம்புகளால் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவதைப் போல குத்தி குத்தி கிளறினான். இதையும் மீறித்தான் அந்த கர்ணன் போர்க்களத்துக்குள்ள இறங்கினான். அங்கே பகவான் சாரத்தியம் பண்ண அர்ஜுனன் புறப்பட்டு வந்தவன் பார்த்தான், இன்று எப்படியாவது கர்ணனை முடித்து விடு, பகவானுடைய ஆணை, இன்று கர்ணனை முடித்து விடு. அந்த போர்க்களத்துக்குள்ள அர்ஜுனன் வரத்துக்கு முன்னால தருமன் ஓடி போய் பகவான் கிருஷ்ணரை கேட்கிறான், கண்ணா போர் வேண்டாம் என்று எவ்வளவோ சொன்னேன், கையை மீறி போர் வந்து விட்டது. இன்று முடியும், நாளை முடியும், நாளை மறுநாள் முடியும் என்று நானும் எதிர்பார்த்தேன். 17வது நாளும் வந்து விட்டது. கிருஷ்ணா, உனக்கு தெரியாதா இந்த போர் என்று முடியும், அதையாவது சொல்.
இது என்று முடியும் என்று தெரிந்தாவது நான் ஆறுதலாக இருக்கிறேன் கண்ணா, இதற்கு மேல் இந்த கொடூரத்தை தாங்க முடியவில்லை என்றான் தருமன். பகவான் சிரித்துக் கொண்டே சொன்னார், போர்தானே முடிய வேண்டும், ஒன்று கர்ணன் சாக வேண்டும் போர் முடியும், இல்லை அர்ஜுனன் செத்தால் போர் முடியும். அர்ஜுனன் செத்தா போர் முடியுமா? இங்க 5 பேரையும் காப்பாத்துறதா வாக்குறுதி கொடுத்துவிட்டு கண்ணா என்ன சொல்லுகிறாய்? இல்ல, இருவரில் ஒருவர் மாண்டால் சீக்கிரம் போர் முடியும் சொன்னேன். கண்ணா எங்களை காப்பாற்று என்றான் தர்மபுத்திரன். ஆரோகணித்து உள்ளே வருகிறான் அர்ஜுனன் போர்க்களத்துக்குள்ளே. கர்ணனை பார்த்தவுடன் அவனுக்கு இருந்த ஆக்ரோஷத்துல அவன் தலையை கொய்து அரங்க பூஜை பண்ணுவேன் சபதம் பண்ணிருக்கான். கர்ணனுடைய தலையை கொய்து அரங்க பூஜை செய்வேன் என்று சபதம் பண்ணியவன். அதனால அந்த ஆக்ரோஷத்துல வந்தவன் கனைமழையை பொழிகிறா. காண்டிபத்திலிருந்து மாறி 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 அம்புகள் பொழிகிறது. இவன் அம்ப செலுத்திக்கிட்டு இருக்கும் போது மூணாவது நாள் பீஷ்மார்ஜுன யுத்தத்தில் இவனுக்கு என்ன தளர்ச்சி வந்ததோ அதே தளர்ச்சி 17வது நாள் யுத்த களத்துல கர்ணனுக்கு மேல அஸ்திர பிரயோகம் பண்ணும் போது இவனை அறியாமல் இவனுக்குள்ள ஒரு தளர்ச்சி வருது. பகவான் சொல்லுகிறார், உற்சாகமாக சண்டை போடுகிற நீ போர்க்களத்தின் உச்சகட்டமான நேரத்தில் சோர்ந்து போகிறாயே அர்ஜுனா, இதன் காரணம் என்ன என்கிறார். கண்ணா, என்னால் முடிந்த வரையிலேயும் என்னுடைய எல்லா சிரத்தையும் ஒன்று திரட்டித்தான் நான் போர் செய்து கொண்டிருக்கிறேன். ஏனோ தெரியவில்லை, காண்டிபம் என் கையை விட்டு மீண்டும் நழுவத் தொடங்குகிறது, எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்கிறான் அர்ஜுனன். கையில் எடுத்த காண்டீபம் இப்படி நழுவுச்சு அந்த 17வது நாள் யுத்தத்துல. இந்த காட்சியை தர்மர் பார்த்தார். யுத்தம் எப்ப முடியும்னு கேட்டா அர்ஜுனன் சாகணும், இல்லைன்னா கர்ணன் சாகணுங்கிறாரு கிருஷ்ணர். இங்க கையில காண்டிபத்தை எடுத்து அது நழுவுது. இந்த காட்சியை பார்த்த தருமன் வேகமாய் வந்தான். வந்தவன் அர்ஜுனனை பார்த்து சொன்னான், உன்னை காண்டிபதரன் என்று உலகமெல்லாம் புகழ்ந்து கொண்டிருக்கிறது, காண்டிபமாகிய தெய்வாம்சம் பொருந்திய வில் என் கையில் இருக்கிறது என்று ஊரெல்லாம் நீ பெருமை பேசிக் கொண்டிருக்கிறாய். உன்னை வில்லுக்கு ஒரு விஜயன் என்கிறார்கள். ஆனால் காண்டிபம் உன் கையை விட்டு நழுவிக் கொண்டிருப்பதை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேனே, இதுதான் உன் வீரமா? இதுதான் உன் ஆற்றலா? இதுதான் தெய்வாம்சம் பொருந்திய வில்லா? இதற்கு காண்டிபம் உன் கையில் இருக்க வேண்டும் என்பது ஒரு கட்டாயமா என்று காண்டீபத்தையே பழிப்பதைப் போல் தர்மன் பேசினான். பகலின் பதிமைந்தனை இன்னமும் இப்பகல் சாய்வதன் முன் படுத்திலையால் நின் கையில் வில், இது என்ன வில் என்றான். இது தெய்வாம்சம் பொருந்திய வில்லா? இன்றும் கர்ணனை கொல்ல முடியாமல் போராடி கொண்டிருக்கிறாய், சோர்வடைந்து கொண்டிருக்கிறாய், நின் கையில் வில், இது என்ன வில்? இப்படி கோபமே வராத தர்மர் கேட்டார். காண்டிபத்தை பழிச்ச உடனே அர்ஜுனனுக்கு வந்தது கோபம். கையிலிருந்து நழுவிக்கிட்டு இருந்த காண்டிபத்தை எடுத்து நாணேற்றி கொண்டு அர்ஜுனன் சொன்னான், கண்ணா, இனி நான் கொல்ல வேண்டியது கர்ணனை அல்ல, என் காண்டிபத்தை பழித்த தர்மனைத்தான் நானேற்றான். என் காண்டிபத்தை பழித்த தர்மனை கொல்லாம விட மாட்டேன்டா. பகவான் சொன்னாரு, என்னடா கொடுமையா இருக்கு, உங்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து எதிரில் இருக்கிறவன் அடின்னு சொன்னா நீயே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டு இருக்கிறியே. பகவான் சொல்லுகிறார், என்ன இது கொடுமைன்னார். அர்ஜுனன் கேட்டா, காண்டீபன் தெய்வாம்சம் பொருந்திய வில் தானே, எத்தனை ஆண்டு காலமாக அக்னி பகவான் கையிலிருந்து என் கையில வந்தது, அது எப்பேற்பட்ட தெய்வாம்சம் பொருந்திய வில் என்பதை நீ அறிவாய் அல்லவா? என் கையில் காண்டிபம் வருகிற போதே நான் ஒரு சங்கல்பம் செய்துதான் அதை பெற்றிருக்கிறேன். அது என்ன சங்கல்பம் தெரியுமா? காண்டிபத்தை பழிக்கிறவன் யாராக இருந்தாலும் அவனை கொல்வது. இப்படி சங்கல்பம் பண்ணித்தான் காண்டிபத்தை கையில எடுத்திருக்கேன். அப்ப அந்த காண்டிபத்தை பழிக்கிறவன் தர்மனா இருந்தா மட்டும் விட்டுடலாமா? அப்ப என் சங்கல்பத்தை நிறைவேற்ற வேண்டியது இல்லையா? ஆளுக்கு ஆள் சட்டம் மாறுமா? ஆளுக்கு ஆள் சங்கல்பம் மாறுமா? காண்டிபத்தை பழித்தவன் தர்மன், அவனை கொல்லாம விட மாட்டேன் அர்ஜுனன். இதை கேட்ட பகவான் சொன்னார், இப்போ காண்டிபத்தை தர்மன் பழித்தது தவறுதான், காண்டிபத்தை பழிச்சவனை கொல்லத்தான் வேணும். ஆனா உனக்கு ஒண்ணு சொல்றேன் கேளுனார். அர்ஜுனன் சொன்னா, நீ என்ன சொல்ல போகிறாய்? காண்டிபத்தை தர்மன் பழித்து விட்டான், அதனால் கொல்லாமல் விட்டுவிடு என்று சொல்ல போகிறாயா? ஆளுக்கு ஆள் சங்கல்பம் மாறுமோ என்று கேட்கிறான் அர்ஜுனன். ஆளுக்கு ஆள் சங்கல்பம் மாறுகிற காலம் அல்ல அது. இந்த காலமா இருந்தா ஆளுக்கு ஏத்த மாதிரி மாத்தி மாத்தி எதை வேணுமானாலும் செய்யலாம். ஆளுக்கு ஆள் சட்டம் மாறுமா? அப்படியானால் சொல், நீ உலகத்துக்கு தர்மம் சொல்றவன், ஆளுக்கு ஆள் சட்டம் மாறுமான்னு கேட்ட அர்ஜுனன். பகவான் என்ன சொல்வார்? பகவான் சொன்னார், ஆளுக்கு ஆள் சட்டம் மாறாது, சங்கல்பமும் மாறாது. ஆனா ஒரு விஷயம் இருக்கிறது தெரிந்து கொள். என்ன தெரியுமா? நீ இப்பொழுது காண்டிபத்திற்கு தர்மனை இலக்காக்கி கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறாய். நீ கொலை செய்ய வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. காண்டிபத்தை பழித்தவனை கொலை செய், நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் ஆயுத அஸ்திரங்களை எடுத்துக் கொள்வது மட்டும்தான் கொலை என்று மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அர்ஜுனா, ஒன்றை உனக்கு சொல்லுகிறேன் கேள். தகுதி இல்லாத வார்த்தையினால் ஒருவனை திட்டி அவன் மனம் புண்படும்படியாக ஒருவன் வசைப்பாடுவான் என்றால் அவன் செய்வதும் கொலைதான். ஆகவே இப்பொழுது காண்டிபம் என்கிற வில்லினால் அதில் நாணேற்றி அம்பு தொடுத்து நீ அர்ஜுனனை கொல்வதற்கு, தர்மனை கொல்வதற்கு பதிலாக அர்ஜுனா, கடுமையான வார்த்தைகளை தர்மன் மேல் பிரயோகித்து உன் வார்த்தைகளால் தர்மனின் மனதை புண்படுத்தி விடு, அதுவும் கொலைதான். அஸ்திரங்களால் செய்வது மட்டும்தான் கொலை என்பதல்ல, கடுமையான வார்த்தைகளை பிரயோகம் செய்து மனதை புண்படுத்தினால் அதுவும் கொலைதான். அந்த கொலையை செய் என்றார். உடனே அர்ஜுனன் பார்த்தா தர்மரை என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்லி திட்டி தீர்த்தான். இவ்வளவும் திட்டி தீர்த்த உடனே தர்மர் சொன்னார், என் தம்பியே என்னை பார்த்து இந்த வார்த்தையெல்லாம் கேட்ட பிறகு எனக்கு சாம்ராஜ்யம் ஒரு கேடா, நான் பழையபடியும் வனத்துக்கு போறேங்கிறார். பகவான் பிடிச்சு இருக்கிறார்.
பழையபடியும் நான் வனத்துக்கு போறேன்னார். இப்ப அர்ஜுனன் சொன்னா, என் காண்டீபத்தை பழிச்சதுனாலதானே நான் இத்தனை வார்த்தையும் தர்மரை பேசும்படி ஆயிப்போச்சு. மூத்த சகோதரனை இவ்வளவு வார்த்தையை பேசி காண்டீபம் என் கையில இருக்கணுங்கிறதுக்காக, என் சங்கல்பத்தை காப்பாத்துறதுக்காக அத்துமீறலா இத்தனை வார்த்தையும் பிரயோகம் பண்ணிட்டேன். இப்ப என் மனம் வருந்துகிறது. ஆகவே நான் என் உயிரை மாய்த்துக் கொள்ளப் போகிறேன், நான் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாக போறேங்கிற அர்ஜுனன். பகவான் சொன்னார், தன் உயிரையே ஒருவன் ஆயுத அஸ்திரங்களால் போக்கிக் கொள்வதும் தற்கொலைதான். இப்ப நீ தர்மத்தை வாழ வைக்க வேண்டிய யுத்தத்தில் இருக்க, உன்னை தற்கொலை பண்ணிக்க முடியாது. அதனால வேறொரு விதமான தற்கொலையை உனக்கு சொல்லுகிறேன் கேள். ஆயுத அஸ்திரங்களால தன்னையே தாக்கிட்டு ஒருத்தன் செத்து போனான்னா அதுவும் தற்கொலை தான். தன்னை பத்தியே ஒருத்தன் பெருமையா பேசிக்கிட்டான் அதுவும் தற்கொலை தான். அதனால இப்ப நீ அஸ்திரத்தினால உன்னை மாச்சி தற்கொலை பண்றதுக்கு பதிலா நீ ஏன் உன்னை பெருமையா பேசிக்க, அதே தற்கொலை தான்ங்கிறார் பகவான். இத பாரத கதையில படிச்சோன்னு வைங்க, ஒரு மனுஷனும் தன்னை புகழ்ந்து பேசவே மாட்டான். தன்னையே பெருமையா பேசிக்கிட்டு இருந்தான்னு வைங்க, அவன் தற்கொலை பண்றான்னு அர்த்தம்னு பாரத கதை சொல்லுது. எப்பேற்பட்ட நீதி சொல்றாங்க. அடுத்தவனை அனாச்சாரமான வார்த்தைகளால் பேசினால் அது கொலை. நீயே உன்னை புகழ்ந்து கொண்டால் அது தற்கொலை. ஒரு மனுஷரை மத்தவங்க புகழுமே தவிர தானே தன்னைய புகழ்ந்துக்கப்படாது, அது தற்கொலை. அதனால இப்ப நீ தற்கொலை பண்ணணும்னு நினைச்சா உன்னை புகழ்ந்து கொண்டார் பகவான். உடனே அர்ஜுனன் சொன்னா, என்ன மாதிரி ஒரு வீரன் உண்டா? ஏழு உலகையும் ஸ்தம்பிக்க செய்கிற ஆற்றலும் அறிவு மிகுந்தவன், விவேகம் நிறைந்தவனாகி அர்ஜுனன் நான், வில்லுக்கு ஒரு விஜயன், கை காண்டிபம் போல் இந்த உலகத்தில் எந்த வீரர் கையிலேயும் உண்டா என்று தன்னையே பெருமையா பேசிக்கிட்டான். பகவான் சொன்னார், ஒரேடியா தற்கொலை பண்ணிடாத போதும். இப்ப தன்னையே ஒருத்தன் புகழ்ந்துகிட்டான்னா தற்கொலை, அடுத்தவனை அனாச்சாரமாக திட்டினான் என்றால் அது கொலை. பாரத கதை சொல்லுக. இவங்களை எல்லாம் இந்த தர்மத்தை சொல்லி சமாதானப்படுத்தி, சரி தர்மனை கொல்லணும்னு சங்கல்பம் பண்ண வார்த்தையால கொன்னுட்ட, இப்ப நீ பேசினதுக்கு பிராயச்சித்தம் தேடணும்னு நினைச்ச உன்னையே புகழ்ந்துகிட்ட, கதை முடிஞ்சு போச்சு, இனிமேலாவது ஒழுங்காக போரை செய்தார். பழையபடி அர்ஜுனன் கர்ணனை நோக்கி குறி வைக்கிறான். மாறி மாறி அம்புகள் பிரயோகமாகி கொண்டிருக்கிற காட்சியை பார்த்தான் கர்ணன். அந்த கர்ணன் முடிவு செய்தான், மிகவும் அபூர்வமான நாகாஸ்திரம் என்கிற அஸ்திரம் அர்ஜுனனை கொல்வதற்காக என் கையில் இருக்கிறதே, வேறு வழி இல்லை, இந்த போர்க்களத்தின் உச்சகட்டத்தில் நாகாஸ்திரத்தை பிரயோகம் செய்து அர்ஜுனனை வீழ்த்தி விடுவேன் என்று முடிவு செய்துவிட்டு நாகாஸ்திரத்தை கையில எடுத்தான். இந்த நாகாஸ்திரத்தை கையில எடுத்து குறிதான் வைக்கிறான். அப்ப சாரத்தியம் பண்ண சல்லியன் சொன்னா, கர்ணா, எதிர்த்தாப்புல இருக்கிறவனுக்கு சாரத்தியம் பண்றவன் கிருஷ்ணன் ஏதாவது மாமாயம் பண்ணாலும் பண்ணுவான், இந்த நாகாஸ்திரத்தை அர்ஜுனனுடைய நெஞ்சுக்கு குறிவை.
திடீர்னு குறி தப்புனா கழுத்துலயாவது படும், அதனால நெஞ்சுக்கு குறி வைன்னா. இந்த கர்ணன் சொன்னா, நீ தேர் சாரத்தியம் பண்ற வேலையோட நிறுத்திக்க, எனக்கு புத்தி சொல்ற வேலை உனக்கு வேண்டாம். அது ஏன் அப்படி சொன்னான் தெரியுமா? அது ஆணவத்தினால சொன்ன வார்த்தை அல்ல. சல்லியன் இவனை இவ்வளவு நேரமும் குத்தி பேசி இவன் தன்மானத்தை கூறு போட்டுக் கொண்டிருக்கும் போது இந்த கர்ணன் நினைச்சிட்டான் இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கும், அதனால சல்லியன் சொன்ன மாதிரி கேட்க கூடாது, நம் மனம் என்ன முடிவு செய்கிறதோ அதுபடி நடக்க வேண்டும் என்று சொல்லி நாகாஸ்திரத்தை எடுத்தா கழுத்துக்கே குறி வைக்கிறான். சல்லியன் சொல்றான் நெஞ்சுக்கு குறி வைன்னு, இவன் கேட்கல. அர்ஜுனனுடைய கழுத்துக்கு குறி வச்சான். புகையை கக்கிக்கிட்டு அந்த நாகாஸ்திரமானது அஸ்வசேனன் என்கிற நாகம் இவன் கையில வந்து உட்கார்ந்ததே, புகையை கக்கி கொண்டு அர்ஜுனனுடைய உயிரை எடுக்க வேண்டும் என்கிற ஆக்ரோஷத்துல அவன் இருக்கிற திசையை தேடி போய் கொண்டிருக்கும் போது இந்த காட்சி அர்ஜுனன் பார்த்தா, கிருஷ்ணா மாதவா யாதவா சகேதி நவநீதா தாமோதரா பகவானே சரணம் அபயம் அப்படின்னு கதறான். பயத்துல 1000 நாமாவை 2 நிமிஷத்துல சொல்லிட்டான். நம்மளும் ஆபத்து வந்தா இப்படித்தான் கடவுள் பேரை சொல்லுவோம். அது சாவாசமா இருக்கும்போது கடவுள் எங்க உயர போறாரு, மெல்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சாவாசமா இருக்கு, நம்ம கூடவே தானே இருக்கிறாரு, எங்க போக போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிறோம். 2 நிமிஷ நேரத்துல மட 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 நாமாவை எல்லாம் சொல்றான். பகவான் சொல்றாரு, ஏன் அச்சப்படுகிறாய் கண்ணா, என்னை கொல்ல வேண்டிய நாகாஸ்திரம் வந்து கொண்டிருக்கிறது. பகவானே நாகாஸ்திரம் ஏன் கவலைப்படுகிறாய், பேசாமல் இரு என்கிறார் பகவான். இவன் கிருஷ்ணா கோவிந்தா நவநீதா தாமோதரா யாதவா மாதவா பகவானே இப்படி எல்லாம் கதற நாகாஸ்திரம் புறப்பட்டு நேரா இவன் கழுத்துக்கிட்ட வந்த உடனே பகவான் பார்த்தார், 5 அங்குலம் தேர பூமிக்குள்ள அழுத்திட்டார்.